Hi friends, welcome back to our channel Rakshus tips. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. அதாவது இந்த வருஷத்தோட கடைசி சூரிய கிரகணம் வந்து இன்னும் 2 நாளில், அதாவது அக்டோபர் 2ஆம் தேதி வந்து புதன்கிழமை வந்து நிகழ இருக்குது. இதை வந்து நெருப்பு வளைய சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த சூரிய கிரகணம் வந்து இந்தியாவில் தெரியுமா, அதோட டைமிங் என்ன, எந்த டைமில் வந்து அது உச்சம் அடையும், இதுக்கு வந்து கர்ப்பிணி பெண்கள் எவ்வளவு கவனமாக இருக்கணுமா இருக்க வேண்டாமா, நம்ம தமிழ்நாட்டில் இது தெரியுமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்ட் லேடிஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தோட கடைசி சூரிய கிரகணம் அப்படிங்கிறது வர்ற புதன்கிழமை அக்டோபர் 2ஆம் தேதி நடக்க இருக்குது. இதை வந்து நெருப்பு வளைய சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக சூரிய கிரகணம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சூரியன், சந்திரன், பூமி மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது சூரியனுக்கும் பூமிக்கும் நடுவில் சந்திரன் வந்துடும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா சூரியனோட ஒளி வந்து நம்ம பூமி மேலே படாது. ஸோ இதனால நமக்கு அது மறைக்கப்படும் போது நமக்கு கிரகணம் நடக்குது. இது வந்து அந்த மறையும் போது பார்த்திங்கன்னா அந்த சூரியன் வந்து முக்கால்வாசி மறைஞ்சு வெளியில் வந்து ஒரு ரிங்கு மாதிரி தெரியும். அதனால தான் அது வந்து நெருப்பு வளைய சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த சூரிய கிரகணத்தை வந்து நம்ம பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம நார்மலாகவே சூரிய கிரகணம்னா ரொம்ப பவர்ஃபுல். வெறும் சூரியனே நம்மளால் வெறும் கண்களால் பார்க்க முடியாது. ஸோ கிரகணத்தை வந்து நம்மளால் பார்க்க முடியுமா அப்படின்னா இந்த கிரகணம் நம்மளால் பார்க்க முடியாது. தமிழ்நாட்டில் தெரியுமானாலும் தெரியாது. எந்த டைமில் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இரவு நேரத்தில் நடக்க போகுது. இப்போ சூரிய கிரகணம் வந்து டே டைமில் நடந்தால் தான் அதுக்கு வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும். நைட்டு நடக்கிறதுனால நம்ம அதை பற்றி ரொம்ப ஒரி பண்ணிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பட் டைமிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு வந்து 9:13 மிட் நைட்டு 3:13 வரைக்கும், 3:45 அந்த மாதிரி வச்சுக்கலாம். அது வரைக்கும் ஒரு 6 மணி நேரத்துக்கு இந்த சூரிய கிரகணம் நடக்க போகுது. மேக்ஸிமம் நைட் டைம் அப்படிங்கிறதுனால பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. அது நம்ம தூங்குற டைமாக தான் இருக்கும். இந்தியாவில் தெரியுமா, தமிழ்நாட்டில் தெரியுமானா கண்டிப்பாக தெரியாது. இது வந்து ஃபாரின் கண்ட்ரீஸில், அதாவது அமெரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக் இந்த மாதிரியான ஏரியாக்களில் தான் வந்து இது தெரியும். நம்மளுக்கு இங்கே தெரியாது. ஸோ அதனால் இந்த கிரகணத்தை பற்றி நம்ம ரொம்ப இங்கே வந்து ஒரி பண்ணிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் வந்து தைரியமாக எப்பயும் போல் நார்மலாக இருக்கலாம். இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் இதுலலாம் வந்து இதை பற்றி எதுவுமே போட மாட்டாங்க. பட் இந்த மாதிரி சில சேனல்ஸில் அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த கூகுளில் இந்த மாதிரி வரும்போது சில கர்ப்பிணி பெண்கள் வந்து நீங்களே கேட்குறீங்க, அக்கா இந்த வீடியோ இப்படி சொல்கிறாங்களே, நீங்கள் இதை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. மேக்ஸிமம் நீங்கள் என்ன அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னா, அதாவது கிரகணம் நடக்கிறது நடக்கிறது தான். ஸோ அதனால மற்றபடி நார்மலாக நம்ம ஊரில் நம்ம வந்து கிரகணம் வந்தால் என்ன பண்ணுவோம், இருட்டு ரூம் ஆக்கிட்டு சூரிய ஒளி வந்து ஒரு கொஞ்சம் கூட ரூம்குள்ளே வராத அளவுக்கு வீட்டை விட்டு வெளியில் போகாமல் சாப்பிடாம அந்த மாதிரியெல்லாம் இருப்பாங்க. அப்படியெல்லாம் இருக்காமல் மேக்ஸிமம் என்ன 9:15க்கு அந்த மாதிரி டைம் சொல்லியிருக்கோமா, அந்த டைம் வரைக்கும் நீங்கள் வெளியில் போயிட்டு வந்துட்டு இருக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு வந்து நல்லபடியாக உள்ளே இருந்து தூங்கி எந்திரிச்சிங்க அப்படின்னாலே அந்த டைமை வந்து நீங்கள் கடந்து வந்துடலாம். ஸோ அதனால நீங்கள் வந்து இந்த சூரிய கிரகணத்தை பார்த்து பயப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. கர்ப்பிணி பெண்கள் வந்து நார்மலாக இருக்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம Rakshus tips சேனலை இது வரைக்கும் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.